இன்று மே மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை.
தலைப்புச் செய்திகள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கனடா அதிக ஆதரவை வெளியிட வேண்டும் என முன்னாள் முக்கிய அரசியல்வாதிகளும் கல்வியாளர்களும் கேட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் தனியார் காணிகளை சுவீகரிப்பதற்கு இன்று இடம்பெற இருந்த அளவீட்டு பணியை மக்கள் தடுத்து நிறுத்தினார்கள். பாலித ரங்கே பண்டார தேர்தல்களை பிற்போட வேண்டும் என்ற தமது கருத்தை எதிர்வரும் திங்கட்கிழமை தெளிவுபடுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் பிணை கோரி டெல்லி சிறப்பு நீதிமன்றத்திடம் மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் 30 வருடங்களின் பின்னர் முதல் முறையாக நாடாளுமன்ற பெரும்பான்மை இழக்கும் என்பதை வாக்கு எண்ணிக்கை காட்டுகிறது.
வணக்கம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவுகளுக்கு கனடா அதிக ஆதரவை வெளியிட வேண்டும் என முன்னாள் முக்கிய அரசியல்வாதிகளும் கல்வியாளர்களுமாக 375 பேர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
முன்னாள் வெளியுறவு அமைச்சர் லாய்ட் ஆக்ஸ்வர்த்தி, முன்னாள் சட்டமா அதிபர் அலன் ட்ரொக் ஆகியோரை உள்ளடக்கிய இந்த குழுவினர் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார்கள். ஹமாஸ் தலைவர்களுக்கும் இஸ்ரேலிய தலைவர்களுக்கும் எதிராக பிடியாணைகளை பிறப்பிக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கு தொடர்னர் கோரிய போது இரண்டு தரப்பையும் சமமாக பார்ப்பது தவறு என்ற தொனியில் ட்ரூடோ வெளியிட்ட கருத்தை அவர்கள் நிராகரித்துள்ளார்கள். ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களும் இஸ்ரேலிய தலைவர்களும் ஒரே மட்டத்தில் கருதப்படக்கூடாது என்ற கருத்து இரட்டை தராதரத்தை ஊக்குவிப்பதாகவும் பலஸ்தீனர்களின் உரிமைகள் இஸ்ரேலியர்களின் உரிமைகளை விட குறைவானவை என்ற கருத்தை கொண்டிருப்பதாக அவர்கள் கண்டித்தார்கள்.
கனடாவின் பெருநகரங்களில் வசிப்போரில் அரை பங்கானோர் வீடுகளுக்கான செலவினத்தை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும் இடங்களுக்கு குடிபெயர்ந்து செல்வது குறித்து ஆராய்வதாக கருத்து கணிப்பொன்று காட்டுகிறது.
டொரண்டோ, மொன்ட்ரியோல், வான்கூவர் ஆகிய நகரங்களில் உள்ளவர்கள் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடிந்தால் அல்லது வீட்டிலிருந்து வேலை செய்யக்கூடியதாக இருந்தால் இவ்வாறு குடிபெயர்வதை கருத்தில் எடுக்க தயார் என கூறினார்கள். வாடகை குடியிருப்பாளர்களில் 60% வீட்டு உரிமையாளர்களில் 45% இவ்வாறு கூறினார்கள்.
மொன்றியலில் உள்ள யூத பள்ளிக்கூடம் ஒன்றின் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டமைக்கு கடும் கண்டனம் வெளியாகியுள்ளது.
பெல்ஸ் என்ற பள்ளிக்கூடத்திற்கு நேற்று பிற்பகல் காவல்துறையினர் அழைக்கப்பட்டார்கள். இந்த கட்டிடத்தின் முன்பகுதியில் குறைந்தது ஒரு துப்பாக்கி குண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இது எப்போது சுடப்பட்டது என்ற விடயம் தெரியவரவில்லை. மான்ட்ரியால் மாநகர முதல்வர் வலரி பிளான்ட் உட்பட்ட தலைவர்கள் இதற்கு கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். மொன்ட்ரியாலில் உள்ள யூத பள்ளிக்கூடம் ஒன்றின் மீது நவம்பர் மாதம் சுட்டதாக 20 வயதான ஒருவர் மீது கடந்த வாரம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது.
டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் டவுன் டவுன் வளாகத்தில் முகாமிட்டுள்ள பலஸ்தீன ஆதரவு செயற்பாட்டாளர்களை வெளியேறுமாறு உத்தரவிடக் கோரும் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் மனுவை ஜூன் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் நீதிமன்றம் விசாரணை செய்யவுள்ளது.
எதிர்வரும் 3ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாக்களுக்கு முன்பு இந்த மனுவை விசாரணை செய்யுமாறு நீதிமன்றம் கேட்டாலும் பிரதிவாதிகள் தரப்பு பதிலளிப்பதற்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என நீதிபதி சுட்டிக்காட்டினார். டொரண்டோ பல்கலைக்கழக பட்டமளிப்பு நடைபெறும் மண்டபத்தின் அருகிலேயே ஆர்ப்பாட்ட முகாம் அமைந்துள்ளது.
கனடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் பாதுகாப்பு துறையை மேம்படுத்துவதற்கான தமது அரசின் திட்டங்கள் குறித்து நேற்று விளக்கம் அளித்தார்.
ஒட்டாவாவில் நடைபெற்ற கனேடிய பாதுகாப்புத்துறை நிறுவனங்களின் வருடாந்த வணிக மாநாட்டில் முக்கிய உரையை அவர் நிகழ்த்தினார். எதிர்வரும் 20 ஆண்டுகளில் $73 பில்லியன் திட்டங்களையும் கொள்வனவுகளையும் கொண்டுள்ள கனேடிய அரசின் மேம்படுத்திய பாதுகாப்புத்துறை கொள்கை குறித்து அவர் விளக்கினார். இந்த மாநாடு நடைபெற்ற இடத்தின் வெளியே போர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிவப்பு மையை வீதியில் கொட்டியும் தமது உடல்களில் பூசியும் வீதியில் படுத்து வாகனங்களை தடுத்தும் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்.
முப்படையும் கனேடியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்லும் வேளையில் பொருளாதார பாதிப்பை தடுப்பதற்கு அதிகரித்த குடிவரவே உதவியாக இருப்பதாக வங்கியின் பொருளாதார நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கனேடியர்கள் மூப்படைந்து படிப்படியாக ஓய்வு பெறும் போது வரி வருமானம் குறைவடைந்தாலும் சுகாதாரம் உட்பட்ட சேவைகளில் அரசு செலவிட வேண்டிய பணத்தின் அளவு அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். அதிகரித்த குடிவரவு இந்த பாதிப்பை குறைக்க உதவியாக இருக்கும். குடிவரவாளர்கள் அதிக அளவில் வருவதால் வீடுகளின் விலைகள் அதிகரிப்பது உட்பட்ட பிரச்சினைகள் ஏற்படுவதாக குறை கூறப்படும் வேளையில் இந்த கருத்து வெளியாகியுள்ளது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடிநிலை காட்டுப்புலத்தில் கடற்படை முகாமுக்கென தனியார் காணிகளை சுவீகரிப்பதற்கு இன்று இடம்பெறவிருந்த அளவீட்டு பணியை மக்கள் தடுத்து நிறுத்தினார்கள்.
இந்த பகுதியில் உள்ள 4 பரப்பு தனியார் காணியை அளவிட இன்று காலையில் நில அளவை திணைக்களத்தில் சென்றார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செல்வராஜா கஜேந்திரன் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட மக்கள் பிரதிநிதிகளும் கட்சி செயற்பாட்டாளர்களும் பொதுமக்களும் திரண்டு அவர்களை தடுத்து திருப்பி அனுப்பினார்கள்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்க பண்டார தேர்தல்களை 2 வருடங்கள் பிற்போடப்பட வேண்டும் என்ற தமது கருத்து குறித்து எதிர்வரும் திங்கட்கிழமை தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஜூன் 3ஆம் தேதி செய்தியாளர்கள் மாநாடு ஒன்றை நடத்தி கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் பிற்போடுவதற்கு நாடாளுமன்றம் தீர்மானம் எடுத்து சர்வசன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என ரங்கே பண்டார கடந்த செவ்வாய்க்கிழமை கூறியதற்கு எதிர்க்கட்சிகளும் ஆளும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் கண்டனம் வெளியிட்டுள்ளன.
வட மாகாணத்தின் அபிவிருத்திக்கு தேவையான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுக்க தயாராக இருப்பதாக இலங்கைக்கான கனடிய தூதுவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் சொல்ஹெய்ம் சர்வதேச அபிவிருத்திக்கான துணை அமைச்சர் கிறிஸ்டோபர் மக்கெலனும் வடமாகாண ஆளுநர் PSM சார்ஸை நேற்று சந்தித்தார்கள். மீளிணக்க செயற்பாடுகள், மீள்குடியேற்றம், கன்னிவெடி அகற்றல், காணி விடுவிப்பு, கல்வித்துறை மேம்பாடு, தொழில் முனைவோருக்கான உதவி என்பன குறித்து இதன்போது ஆராயப்பட்டது.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக முறையான விசாரணையை நடத்துமாறு தாம் விடுத்த கோரிக்கையை அரசு பொருட்படுத்தவில்லை என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் திங்கட்கிழமை மரணமான பெண்ணின் உடலுக்கு அவர் அஞ்சலி செலுத்தினார். இந்த பெண்ணுக்காக பிரார்த்தனை செய்வதாக கூறிய அவர் நீதிக்காக தொடர்ந்து போராட உள்ளதாக கூறினார்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கோ தமிழர்களின் பிரச்சினைக்கோ உள்நாட்டில் தீர்வு காணப்படும் என்ற நம்பிக்கை தமக்கு இல்லை என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஒவ்வொரு மாதமும் 30ஆம் தேதி காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் நடத்தும் போராட்டம் இன்று இடம்பெற்றது. மன்னாரில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது சர்வதேச விசாரணையே தேவை என அவர்கள் வலியுறுத்தினார்கள். ரணில் விக்ரமசிங்க தமிழர்களின் பிரச்சினையை தீர்ப்பதாக கூறி பல வருடங்களாகியும் எதுவும் நடைபெறவில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். ரணில் விக்ரமசிங்க, ஜனாதிபதி பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரில் தமக்கு நம்பிக்கை இல்லை என அவர்கள் தெரிவித்தார்கள்.
கொத்தாலவ பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளரான கலாநிதி புன்சர அமரசிங்க தேசிய பாதுகாப்பு குறித்தும் முஸ்லிம் சமூகம் தொடர்பாகவும் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிட்டமைக்காகவே கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் விளக்கமளித்துள்ளனர்.
இஸ்லாமிக் ஸ்டேட் அமைப்புடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் இலங்கையர்கள் 4 பேர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக சில நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் கருத்து வெளியிட்டமை குறித்து அவர் கைது செய்யப்பட்டார். இந்த 4 பேரும் இலங்கை ஆணைக்குழு ஒன்றால் புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட வேண்டும் என கூறப்பட்ட 400 தீவிரவாதிகளில் அடங்குவதாகவும் மதராசாக்களில் தடை செய்யப்பட்ட நூலொன்றின் மீதான தடை 2023ஆம் ஆண்டு நீக்கப்பட்டது எனவும் போதகர் ஒருவர் குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக பல்வேறு விடயங்களை கூறினார் எனவும், ஆனால் இவற்றுக்கு ஆதாரம் இல்லை என விசாரணையில் ஏற்றுக்கொண்டார் என காவல்துறை தெரிவித்தார்கள். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளரான இவர் அவரது மாணவர்களுக்கு கூறும் கருத்துக்கள் எப்படியானவையாக இருக்கும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ 4 விளையாட்டுத்துறை சம்மேளனங்களின் செயற்பாடுகளை இடைநிறுத்தியுள்ளார்.
சைக்கிள் ஓட்ட சம்மேளனம், ரக்பி சம்மேளனம், மோட்டார் கார் ஓட்ட சம்மேளனம், வலைப்பந்து சம்மேளனம் ஆகியவற்றை இடைநிறுத்தி இவற்றுக்கான தகுதி வாய்ந்த அதிகாரியாக விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தை அவர் நியமித்துள்ளார். இந்த சம்மேளனங்களுக்கு தேர்தல்களை நடத்துவதற்காகவே இவ்வாறு உத்தரவிட்டதாகவும் இடைக்கால நிர்வாகங்கள் எவையும் நியமிக்கப்பட மாட்டாது எனவும் ஹரின் பெர்னாண்டோ கூறினார்.
மத்திய மலைநாட்டில் நீரேந்து பகுதிகளில் நேற்று பெய்த மழையால் மகாவலி கங்கையில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கண்டி நுவரெலியா உட்பட்ட பகுதிகளில் திடீர் வெள்ளம் ஏற்படலாம் என்பதால் இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என அது கேட்டுள்ளது. இதேவேளை மேற்கு, தெற்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் இன்றும் 75 மில்லிமீட்டர் வரையான மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதால் காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் கொழும்பு, அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான பகுதிகளில் மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
டெல்லியின் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் பிணை கோரி டெல்லி சிறப்பு நீதிமன்றத்திடம் மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார்.
எதிர்வரும் 1ஆம் தேதி வரை அவருக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால பிணை வழங்கியுள்ளது. மருத்துவ காரணத்திற்காக இதை நீடிக்குமாறு அவர் உச்ச நீதிமன்றத்திடம் கேட்டபோது வழக்கு நீதிமன்றத்தை அவர் நாடலாம் என உச்ச நீதிமன்றம் கூறிவிட்டது. இதையடுத்து சிறப்பு நீதிமன்றத்தில் பிணை கோரிக்கையை அவர் முன்வைத்துள்ளார்.
இந்திய மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட பரப்புரை இன்றுடன் நிறைவுக்கு வருகிறது.
7ஆம் கட்ட தேர்தல் வாக்களிப்பு எதிர்வரும் 1ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. வாக்குகள் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இறுதிக்கட்ட தேர்தல் இடம்பெறவுள்ள டெல்லி, மேற்கு வங்கம் உட்பட்ட பகுதிகளில் இன்று தீவிர பரப்புரை இடம்பெறுகிறது. தேர்தல் பரப்புரை நிறைவடைந்ததும் பிரதம மந்திரி நரேந்திர மோடி இன்று கன்னியாகுமரி சென்று அங்குள்ள விவேகானந்தர் பாறையில் சுமார் 48 மணி நேரம் தியானம் செய்ய உள்ளார்.
இந்திய பொருளாதாரம் எதிர்வரும் ஆண்டில் 7 விழுக்காடு வளர்ச்சியடையும் என இந்திய மத்திய வங்கி அதன் ஆண்டறிக்கையில் எதிர்வு கூறியுள்ளது.
இவ்வாண்டு ஏப்ரல் மாதம் முடிவடைந்த நிதியாண்டில் பொருளாதாரம் 7.6% வளர்ச்சியடைந்தது என அது தெரிவித்தது. நடப்பு நிதியாண்டிலும் 7% வளர்ச்சியை அது எதிர்பார்க்கிறது. உலக பதட்டம், உலக நிதி சந்தை குழப்பம், சீரற்ற காலநிலை உட்பட்ட காரணங்கள் பொருளாதார வளர்ச்சி குறித்த எதிர்வு கூறலை பாதிக்கலாம் என அது தெரிவித்தது.
இந்தியாவின் தனியார் விண்வெளி நிறுவனமான Agnikul Cosmos அதன் முதல் ராக்கெட்டை இன்று ஏவி பரிசோதித்தது. ராக்கெட் ஒன்றை ஏவிய இரண்டாவது இந்திய தனியார் நிறுவனமாக இது அமைந்துள்ளது.
கடந்த 2 மாதங்களில் 4 முறை பிற்போடப்பட்ட பின்னர் இன்று ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இந்த ராக்கெட் ஏவப்பட்டது. 2 நிமிடங்கள் அது ஏவி பரிசோதிக்கப்பட்டது. 300 கிலோகிராம் எடையுள்ள பொருட்களை புவிக்கு மேலே 700 கிலோமீட்டர் தூரத்தில் நிலைநிறுத்தும் வல்லமையை இந்த ராக்கெட் கொண்டுள்ளது.
தென்னாப்பிரிக்காவின் ஆளும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் 30 வருடங்களின் பின்னர் முதன்முறையாக நாடாளுமன்ற பெரும்பான்மையை இழக்கும் என்பதை தேர்தலின் ஆரம்ப முடிவுகள் காட்டுகின்றன.
ஆனாலும் நாடாளுமன்றத்தின் மிக பெரும் கட்சியாக அதுவே விளங்கும்.
ஆட்சி அமைப்பதற்கு மற்றொரு கட்சியுடன் அது கூட்டணி அமைக்க வேண்டியிருக்கும். அடுத்த மாதம் நாடாளுமன்றம் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் போது சிரில் ரமபோசா மீண்டும் தெரிவு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காசாவின் தெற்கில் ராஃபாவில் இஸ்ரேல் அதன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் பலஸ்தீன செம்பரி சங்கத்தின் நோயாளர் காவு வண்டி மீது இஸ்ரேல் வான் தாக்குதலை நடத்தியுள்ளது.
இதன்போது இதிலிருந்த செம்புரி சங்கத்தின் துணை மருத்துவ பணியாளர்கள் 2 பேர் மரணமானார்கள். அக்டோபர் 7ஆம் தேதியின் பின்னர் பணி நேரத்தில் தமது துணை மருத்துவ பணியாளர்கள் 19 பேர் காசாவில் கொல்லப்பட்டதாக அது தெரிவித்தது. நேற்று காலையின் பின்னர் காசாவில் 31 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் இதில் பெரும்பான்மையானோர் கூடார முகாம்களில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரபல ஹாலிவுட் திரைப்பட தயாரிப்பாளர் ஹார்வே வின்ஸ்டீன் எதிராக பாலியல் முறைகேடுகள் குறித்த மேலும் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நியூயார்க் வழக்கு தொடுநர்கள் தெரிவித்தார்கள்.
இந்த முறைப்பாடுகள் வழக்கு தொடர்வதற்கான கால எல்லைக்குள் இருக்கின்றனவா என ஆராயப்படுவதாகவும் புதிய குற்றப்பத்திரிகை ஒன்று சமர்ப்பிக்கப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாகவும் வழக்கு தொடர்னர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். நியூயார்க்கில் 2 பெண்களை பாலியல் ரீதியில் வைன்ஸ்டீன் தாக்கினார் என நீதிமன்றம் ஒன்று 2020ஆம் ஆண்டு முடிவு செய்தது. இந்த வழக்கின் தீர்ப்பை நியூயார்க்கின் அதி உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்ட நிலையில் மீண்டும் வழக்கு விசாரணையை நடத்த வழக்கு தொடர்னர்கள் திட்டமிட்டுள்ளார்கள்.
ஹாங்காங் ஜனநாயக ஆதரவு செயற்பாட்டாளர்கள் 14 பேர் சீனா நடைமுறைப்படுத்திய தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சதி குற்றச்சாட்டில் குற்றவாளிகள் என நீதிமன்றம் ஒன்று தீர்ப்பளித்துள்ளது.
2 பேர் குற்றவாளிகள் அல்லவென நீதிமன்றம் விடுதலை செய்தது. 2020ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடுவதற்காக உத்தியோகப்பற்ற பிரைமரி வேட்பாளர் தெரிவு தேர்தலை ஏற்பாடு செய்தமைக்காக கைது செய்யப்பட்ட 47 பேரில் இவர்கள் அடங்குகிறார்கள். ஏற்கனவே 31 பேர் குற்றவாளிகள் என ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இவர்களுக்கான தண்டனை பின்னர் முடிவு செய்யப்படும். ஆயுள் சிறை தண்டனை வரையான தண்டனை இவர்களுக்கு வழங்கப்படலாம்.
பப்புவா நியூகினியில் கடந்த வாரம் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கியவர்களில் எவரும் உயிருடன் இருப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
எளிதில் சென்றடைய முடியாத தொலைதூர பகுதியொன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை மலையொன்று உடைந்து வீடுகளை மூடியது. இதில் எத்தனை பேர் சிக்கிக் கொண்டார்கள் என்ற விடயம் உறுதியாக தெரிய வரவில்லை. 2000 ஆண்டுக்கு பின்னர் சனத்தொகை கணக்கெடுப்பு இடம்பெறவில்லை என்ற நிலையில் 2000 பேர் சிக்கியிருக்கலாம் என அரசு கூறுகிறது.
NHL மேற்கு பிராந்திய அணிகளின் இறுதிப் போட்டித் தொடரின் 4வது போட்டியில் எட்மண்டன் ஒயிலர்ஸ் அணி டாலஸ் ஸ்டார்ஸ் அணியை 5-2 என்ற கோல்களின் அடிப்படையில் தோற்கடித்தது.
தற்போது 2 அணிகளும் 2 போட்டிகள் வீதம் வென்றுள்ளன.
தமிழக chess grand master R Praggnanandhaa உலக தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் நார்வேயின் மக்னஸ் கார்ல்சனை பாரம்பரிய போட்டி ஒன்றில் முதன்முறையாக தோற்கடித்துள்ளார்.
18 வயதான பிரக்ஞானந்தா இதற்கு முன்பு கர்சனை விரைவு மற்றும் காட்சி போட்டிகளில் தோற்கடித்தாலும் வழமையான போட்டியொன்றில் தற்போதுதான் முதன்முறையாக தோற்கடித்துள்ளார்.
இத்துடன் TVIயின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.